பார்த்தீங்களே, எவ்வளோ ரம்மியமான ஒரு இடம், அருமையான இடம்.
ஆமாம்.
முரளிராம் நமக்காக வேண்டி கூட்டிட்டு வந்திருக்காரு.
ஆமாம், அவரு நமக்கு முரளிராம் கிடைச்சது பெரிய ஒரு பாக்கியம். Saamaaniyankural நேயர்களுக்கு எங்களுடைய அன்பான பணிவான வணக்கம்.
பணிவான வணக்கம்.
நாங்கள் இப்போ ரெண்டு பேரும், நானும் chinnappaganesan நிற்கிற இடம் நம்ம பொதிகை மலையின் கிட்டத்தட்ட உச்சி பகுதி. அது அப்படியே இருக்குது. அந்த ராமநதி உற்பத்தி ஆகின்ற அந்த உற்பத்தி ஸ்தானத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த பார்க்கலாம் நீங்கள், ராமநதி தண்ணி உற்பத்தி ஆகி இன்னும் கொஞ்சம் மேலேருந்து உற்பத்தி ஆகி அப்படியே வருது. அப்படியே வந்து இதுக்கு கீழே போனால் ராமநதி அணை இருக்குது இந்த பக்கம். கிட்டத்தட்ட நாங்கள் இப்போ நிற்கிற இடம் எல்லாம் சுற்றி அடர்ந்த காடுகள். ஒரு சின்ன small drizzling from the sky, அற்புதமான கிளைமேட்டு,
நல்லா இருக்கு.
இயற்கையை அனுபவிப்பதற்கு கடவுள் ஒரு மிகப்பெரிய கொடுத்து வைப்பு. இந்த நதி தண்ணீரில் குளித்து மகிழ்வதற்கும் ஒரு வாய்ப்பு கிடைத்தது.
நல்லா குளிச்சாச்சு.
ஆமாம்,
நதி தண்ணி நல்லா குடிச்சாச்சு.
குடிச்சாச்சு.
மனிதரை கைப்படாத தண்ணி.
ஆமாம்,
அது ரொம்ப ரொம்ப முக்கியம். மனுஷனே தொடாத தண்ணி.
தடா தண்ணி.
அந்த தண்ணியை போய் இன்னைக்கு தொட்டு குளிச்சிருக்கோம், குடிச்சிருக்கோம். அது ரொம்ப சந்தோஷமான ஒரு இடத்துல இப்போ நின்று பேசிட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம்,
இதுக்கெல்லாம் மூல காரணம் வந்து நம்ம முரளிராம் தான். அவர் தான் கூட்டிகிட்டு வந்தார்.
முரளிராம். ஆமாம்
பின்னாடி அவருக்கு தோப்பு இருக்குது. அடுத்த வாட்டி தோப்புல இருந்து நாங்கள் பேசுகிறோம்.
ஆமாம்.
இப்போ வந்து இங்கே நின்று இந்த இடத்துல நின்னதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம், நம்ம இந்த இடத்துல நிற்கும் போது தான் நம்ம முதலமைச்சர் வந்து அமெரிக்காவில் போய் நிற்கிறாரு. அமெரிக்காவில் இருந்துட்டு இருக்காரு. ஐயா, அமெரிக்காவுக்கு அவர் எதுக்கு போயிருக்காரு?
அவர் இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வரதுக்கு
ஏதோ 950 கோடி ரூபாய் ஏதோ கொண்டு வந்திருக்காங்களா?
ஆமாம், கொண்டு வந்திருக்கிறார். அப்போ அங்கே போய் கெஞ்சிக்கிட்டு இருக்காரு தமிழ் மக்களிடம், நீங்கள் எல்லாம்.
இல்லை, OMRல உள்ள கம்பெனில எல்லாமே அங்கே போய் அக்ரிமெண்ட் போட்டதா சொன்னாங்க.
ஆமாம், அதெல்லாம் போடுவாங்க, அதெல்லாம் போடுவாங்க. இங்கே ஒரு நாய் ரேஸ், ஒரு அழகான நாய் ரேஸ் நடந்தது சென்னையில்.
நாய் ரேஸ்.
ஆமாம், நாய் ஓடிச்சு இல்லையா?
ஆமாம், நாய் ஓடிச்சு. ஃபார்முலா 4 கார்.
நம்ம எல்லா சேனல்கள்ல எல்லா இதுலையும் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோமே, நாய் எப்படி எல்லாம் ஓடிச்சு, அப்புறம் நாயை பிடிக்கிறது, அதெல்லாம் நடந்தது.
சரி, இல்லை, என்னுடைய கேள்வி என்னன்னா, ஒரு 1000 கோடி 1500 கோடிக்காக இங்கேருந்து அங்கே போனதுக்கு இவர் udhayanidhistalin கேட்டாலே அவர் வந்து பல ஆயிரம் கோடியை கொடுத்துருப்பாரு.
சரி. ஆ ம்
ஏன்னா nayantharaவுக்கு வந்து சார்டர் ஃப்ளைட்டு 350 கோடி ரூபாய் வாங்கி கொடுத்துருக்காரு.
ம் ரைட் ரைட். ம் சரி.
அப்புறம் வந்து பெத்துராஜ், என்ன பெத்துராஜ், அந்த நிவேதா பெத்துராஜ், அந்த அம்மாவுக்கு வீடு வாங்கி கொடுத்துருக்காரு துபாயில். இது 80 கோடியா 90 கோடியா, இன்னும் நிறையா எக்ஸட்ரா அதெல்லாம் நிறையா பண்ணியிருக்காங்க. அதில் அவர்கிட்ட முதல் ஒரு வருஷத்துலேயே இவங்க வந்து 30,000 கோடியை சபரீசனும் அதான் மருமகனும் மகனுமா உதயநிதி ஸ்டாலினுமா கொள்ளையடிச்சிட்டாங்கன்னு சொல்லி பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அன்னைக்கு இருந்த நிதி அமைச்சர், இன்னைக்கு அமைச்சர் தான், அவர் சொல்லியிருந்தார்.
ஆமாம். ம்
அது ஒரு வருஷத்தில், இது 3 வருஷம் முடிஞ்சு போச்சு. எப்படி பார்த்தாலும் ஒரு 1.5 லட்சம் கோடிக்கு வந்து அவங்க குடும்பம் வந்து இப்போ சம்பாதிச்சிருக்காங்க, கொள்ளையடிச்சு வச்சுருப்பாங்க.
ம்
இதில் ஒரு 1000 கோடியை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பண்ண சொன்ன ஒன்றும் வேண்டாம் சார், அவ்வளோலாம் போக வேண்டாம். நம்ம அந்த சன் டிவியிலேருந்து நீங்கள் ஒரு 5000 கோடியை இன்வெஸ்ட் பண்ண சொன்னால் முடிஞ்சு போச்சு. இப்போ தமிழக அரசு கொடுக்க சொன்னாலே கொடுத்து கொடுவாங்க, அவ்வளோ கோடி வச்சிருக்கு.
சரி, நம்ம இந்த நல்ல இடத்துல நின்றுட்டு அந்த அவசகனமான விஷயங்களை பேசுகிறத விட நம்ம அண்ணாமலையார் தன்னுடைய
ஆ ஆ ஆ அவர் படிக்க போயிருக்காரு.
அரசியல் அறிவை பட்டை தீட்டிக் கொள்வதற்காக லண்டன் சென்றிருப்பதை இந்த நேரத்தில் கொஞ்சம் நினைவு கூர்ந்து இந்த மலை முகடுகளை பார்க்கும்போது அவருடைய அறிவாற்றலும் அவருடைய திறமையும் இவற்றை போல் உயர்ந்து நிற்க வேண்டும் அப்படிங்கிறது நம்முடைய ஆசை.
ஆ சொன்னா நல்லா இருக்கும். அவருடைய உயரமும் ஆமா. இல்ல அந்த படிப்புக்கு வந்து வேற யாரும் இங்க கூட்டமே தெரியலையா? அல்லது ஸ்டாலின் குடும்பத்திலேயோ இல்லைன்னா
இல்லை, அதுக்கு ஒரு தகுதி வேணும். ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திலிருந்து கூப்பிட்றாங்கன்னா அது அவ்வளவு லேசில் கூப்பிட மாட்டாங்க. அதுக்கு ஒரு அறிவாற்றல் இருக்கணும். அது
திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் ஒரு இதுல இருந்தும் கூட இல்லையே,
ஆமாம், அவங்க வந்து எதுல இருந்தும் கூப்பிட மாட்டாங்க. அதுக்குன்னு ஒரு ஆள் உண்டுன்னா தமிழ்நாட்டில் ஒரே ஆள் இன்னைக்கு இருக்கிற ஒரு அரசியல் தலைவன் அண்ணாமலை மட்டும்தான். அவரை விட்டால் வேற ஆளே கிடையாது. அது நம்ம ஆமாம், நம்ம மக்களுக்கு நம்ம
நாதி இல்லை, அதனால அவரை கூப்பிட்டுருக்காங்க. சரி, இப்போ அங்கே போயிருக்காரு, 3 மாதம் படிப்பார். அவர் வந்து ஜியோ பாலிட்டிக்ஸ், உலக அளவு சர்வதேச அரசியல் எல்லாம் கற்றுக்க போயிருக்காரு.
ம் ம்
கொஞ்சம் அப்கிரேட் ஆகுறாரு. எந்த இடத்துல இருந்தாலும் அதில் இன்னும் கொஞ்சம் நம்மளை நம்ம கொஞ்சம் செதுக்கணும், புதுப்பிக்கணும் அப்படிங்கிறதுல அவர் ஒரு படிப்பாளிங்கிறனால அவர் படிப்பு ரீதியாகவும் இதை பண்ணிட்டு பண்ண போயிருக்காரு.
ம் ஆ
சார், அவர் வந்த பிறகு கிட்டத்தட்ட நவம்பர் மாதம், ஏதோ நவம்பர் டிசம்பர்ல இங்கே வந்துருவார்.
ம்
செயல்பாடு எப்படி இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இப்போ அவர் அங்கே படிக்க போயிட்டு வந்த பிறகு முதல் செயல்பாடு ஏன்னா என்னை பொறுத்த மட்டும் கண்டிப்பாக இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில்
ஆ ம் ஆ
கள்ளப்பணம் தேர்தலில் மிக பெரிதாக வேலை செய்யுது.
ம்
அதான் அதுதான் காரணம்னு சொல்ல மாட்டேன். இருந்தாலும் பல காரணங்களில் பிரதானமான காரணம் கள்ளப்பணம், திருட்டுத்தனமாக சேர்த்து வச்சிருக்கிற, முக்கியமாக அந்த திமுக காரங்க சேர்த்து வச்சிருக்கிற கள்ளப்பணம். இந்த கள்ளப்பணத்தை முடக்குவதற்கு எப்படியாவது ஒரு வேலை செய்வார், கண்டிப்பாக செய்வார். அவர் வெளிநாடு போய் வந்த பிறகு அவருடைய அனுபவமும் வெளிநாடுகளில் எல்லாம் இந்த திருட்டு பணத்தை ஒழிப்பதற்கு என்னென்ன யுக்திகளை ஏற்படுத்தியிருக்கிறார் என்பதையும் கண்டிப்பாக அவர் தெரிஞ்சு வருவார். அவருக்கு இன்னும் பல நாட்டு அரசியல்வாதிகளோடு ஒரு நிச்சயமாக ஒரு தொடர்பையும் ஏற்படுத்தி கொண்டு தான் வருவார்.
அதனால் எந்தெந்த பேங்குகளில் வெளிநாடுகளில் நம்ம தமிழ்நாட்டு திமுக கொள்ளையர்கள் எவ்வளவு பணம் வச்சிருக்காங்கிறதையும் நிச்சயமாக ஒரு அலசி அலசி கொண்டு வருவாருன்னு தான் நான் நம்புகிறேன்.
சரி சரி.
ஏன்னா அவருடைய அறிவாற்றலும் his wisdom and intelligence, his knowledge, his prudence அதெல்லாம் பார்க்கும்போது அவர் ரெண்டில் ஒன்று பார்க்காம விட மாட்டார் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அது தயார்படுத்திட்டு இருக்காருங்கிறது அவர் இப்போ போயிருக்கிறதுனுடைய ஒரு ரொம்ப ஆர்வமாக போயிருக்க ஒரு நோக்கமும் இதுவாக இருக்குங்கிறது என்னுடைய கெஸ்ஸிங்.
முழுமையாக அவர் தயார்படுத்திட்டு இருக்கார், தன்னை தயார்படுத்திட்டு இருக்கார். சரி,
அவரை பொறுத்து நான் அவரை உன்னிப்பாக கவனித்து வந்ததில் என்ன அவருக்கு இங்கே வந்து உட்கட்சிக்காரங்க உட்கட்சிக்குள்ளேயே ஒரு நல்ல ஒத்துழைப்பை கொடுத்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் ரொம்ப நல்லா இருக்கும். இல்லைனாலும் சூழ்நிலைகள் தானாகவே சரியாக வரும்,
கண்டிப்பாக வரக்கூடிய இல்லை, கண்டிப்பாக வந்து நம்ம உள்கட்சியில் பெரிய அளவில் வந்து அவரை எதிர்த்து வந்து கொடி பிடிச்சிக்கிட்டு இல்லைன்னா ஏதாவது பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். சூழ்நிலை அப்படி தான் மாறி போகிற மாதிரி தான் எனக்கு தெரியுது.
மாறுவார்.
ஆனால் எனக்கு வேற ஒரு சின்ன சந்தேகம் எனக்கு இருந்துட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ரூபாயே கொடுக்கக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இருந்தார்.
ம் ஆமாம் ஆமாம்
அவருக்காக வேண்டி குறைஞ்சபட்சம் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியிலேயாவது திமுக தரப்புல இருந்து கொடுத்ததை விட கூடுதலாகவே அவங்களால கொடுத்து வெற்றி பெற வச்சிருக்க முடியும்.
ஆமாம், அவரு கொடுக்க கூடாதுன்னு இருந்தாருங்க.
ஆனால் அந்த மாதிரி ஒரு வெற்றி தேவையில்லை.
ஆமாம், அது கட்சி பாரதிய ஜனதா கட்சி ஒன்றும் பணம் இல்லாத கட்சி இல்லை.
ஜனநாயகத்தை இல்லை இல்லை கொடுக்கறதுக்கு நிறைய பேர் தயாராக இருக்காங்க.
இங்கே இன்னைக்கு நிறைய பேர் தயாராக இருந்தாங்க.
அப்படி இருந்தவர் அவர் வந்து கொடுக்கல, அவர் மட்டும் அவருக்கும் கொடுக்கல, பாஜக வேட்பாளர்களுக்கும் வந்து ஓட்டுக்கு நோட்டுங்கிற கான்செப்டில் அவர் உடன்படாமல் அதை பண்ணார்.
ஆமாம்,
இதே நிலைமை இனிமேல் 2026லையும் வரும்போது இதே திமுக அண்ட் கோ அவங்க வந்து இதே மாதிரி 1000 2000 5000னு கொடுத்து
இல்லை திமுக அன்கோ கொடுக்கத்தான் செய்யும். ஆனால் அதுக்கு முட்டுக்கட்டை போடுறதுக்கு அதை கண்டிப்பாக கொள்வாருங்கிறதுனால தான் நான் இதை சொன்னேன்.
அதை எப்படி எதிர்கொள்வார் அண்ணாமலை? சரி,
ஏன்னா பிரதான காரியமாட்டு இருக்கிறது இந்த பணம் தான் ஓட்டுக்கு.
ஆமாம்.
ஆனால் திமுக காரங்களை பொறுத்த மட்டும் பணம் கொடுக்கறதோட நிற்க மாட்டாங்க. பெரும்பாலும் திமுகவில் இருக்கிற ரவுடிகள் தான்.
ம்
ஒவ்வொரு வீட்லேயும் பணம் கொடுக்கப்பட்ட வீடுகள்லேருந்து அந்த ஓட்டு கரெக்டாக வந்து விழுந்திருக்கான்னு ஓட்டு போடுறது வரைக்கும் வாட்ச் பண்ணுவாங்க. இப்போ இன்னைக்கு மாற்றி ஓட்டை யாரும் போட முடியாது. பணத்தை வாங்கிட்டு அவன் மாற்றியெல்லாம் போட முடியாது. பூத் வாரியாக தெரிஞ்சு போகும். அவன் எத்தனை வீட்டில் ஓட்டு போட்டிருக்கான், அத்தனை வீட்டில் உள்ள ஓட்டும் வரலன்னா அவன் இருக்க விட மாட்டான்.
ம்
இப்படியெல்லாம் அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது.
ம்
அந்த பிரச்சனைகள் எல்லாம் அவர் நிச்சயமாக சாமர்த்தியமாக அவருடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி அதற்கான ஒரு வியூகத்தையும் அமைச்சு கண்டிப்பாக அவர் இந்த வரப்போகிற 2026 எலெக்ஷனில் அந்த பணத்துக்கு ஓட்டுங்கிற அந்த பணநாயக கலாச்சாரத்தை முறியடிப்பதற்காக நிச்சயமாக ஒரு
ம் சரி. ம் ம் சரி. இல்லை, அது சாத்தியப்படுமா?
சாத்தியப்படும், சாத்தியப்படுத்தணும். படுத்தலைன்னா கஷ்டம்.
ஒன்று வந்து அவங்க பணம் கொடுக்குறவங்கள கொடுக்க விடாமல் தடுக்கணும்.
தடுக்கிறது இயலாத காரியம்.
பணத்தை வாங்குறவங்கள அதுக்கு ஒரு விழிப்புணர்வு
ஏன்னா தடுக்கிறது இயலாத காரியம். ஏன்னு சொன்னால் மக்களை அதுக்கு பழக்கப்பட்டாங்க, மக்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
அப்போ அவங்க மக்களை எதிர்பார்க்குறாங்கன்னா அப்போ பணம் கொடுங்கன்னு சொல்லி எல்லா கட்சிக்காரங்கிட்டையும் கேட்குற மாதிரி ஆயிடுமே சூழ்நிலை.
அப்படித்தானே இப்ப இருக்கு சூழ்நிலை, அப்படித்தான் இருக்கு.
அதை எப்படி தடுக்க, எப்படி
அதை தடுக்கணும்னா பணத்தை தடுக்கணும்.
பணம் கொடுக்கறதை தடுக்கணும்.
பணம் கொடுக்கறத தடுக்க முடியாது, பணத்தை கள்ள பணத்தை தடுக்கணும்.
கள்ள பணத்தை தடுத்தாலே எல்லாமே, அதாவது எரியறத புடுங்கன்னா கொதிக்கிறது அடங்கும்னு சொல்றிய,
அதை தடுத்தாலே போதும். கள்ள பணம் எங்கெங்க இருக்கு, எங்கெங்கெல்லாம் வச்சிருக்கான் அடங்கும். அதுதான் ஒரே வழி.
வேற வழியே இல்லை அப்ப இதுக்கு.
திருட்டு பணத்தை பிடுங்கிறத தவிர வேற வழி கிடையாது அந்த விஷயத்தை பொறுத்த மட்டும்.
ம் ம் சரி.
ரெண்டாவது, பாரதிய ஜனதா இப்போ நான் உறுப்பினர் சேர்க்கை ஏற்கனவே பெரும்பாலும் தமிழ்நாடு முழுவதும் அண்ணாமலை கட்டமைப்பை கொண்டு சென்றுட்டார்.
ம் சரி.
எல்லா இடமும் இந்த தேர்தல் அதுக்கு நமக்கு முடிவு சொல்லிட்டு 234 தொகுதிக்கும் பாரதிய ஜனதாவில் வேட்பாளர்களும் ரெடி.
ம் கண்டிப்பா. ம் ம்
சின்ன சின்ன தலைவர்களாக இருந்தவங்க வேட்பாளராக நிற்கும் போது தான் அவர் ஒரு தலைவராக உருவாகுவார்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ நேற்று வரைக்கும் 5 தலைவர்கள் தான் இருந்தாங்க, 5 தொகுதியில தான் நிற்கிறதுக்கு ஆள் இருந்து.
ம்
இன்னைக்கு அப்படி இல்லை, 234 தொகுதியிலையும் நிற்கிறதுக்கு ஆள் ரெடி இல்லையா?
ம் ஆமா
அப்போ எல்லாரும் பாரதிய ஜனதா கட்சியில் உள்ள பெரிய தலைவர்கள்லாம் இந்த சூழ்நிலையை நினைச்சு சந்தோஷப்படணும்.
கண்டிப்பா.
பெரிய ஒரு எதிர்பார்ப்போடவும் பெரிய ஒரு நம்பிக்கையோட இருக்கணும். ஆனால் அந்த நம்பிக்கை மேல்மட்டம் அந்த 5 தலைவர்கள் சொல்கிறோம் இல்லையா, அது யாராவும் இருக்கட்டும், நான் தனிப்பட்ட முறையில் பேரை சொல்லலை.
ம்
மொத்தமே இது வரைக்கும் 5 சீட்டில் இருப்பாங்க, 5 பேர் தான் இருந்திருப்பாங்க.
ம்
அந்த 5-6 பேர் இருக்காங்க இல்லையா, அவங்க இன்னைக்கு சந்தோஷப்படணும்.
ஆனா பொறாமப்படுறாங்களே.
ஆனால் பொறாமப்படுறாங்க, அதுதான் ஒரு பெரிய இது. இன்னைக்கு 234 தொகுதியிலையும் நிற்கிறதுக்கு கேண்டிடேட் நமக்கு ரெடி.
ம் ரெடி.
ஆமாம், 12% ஓட்டு ஸ்ட்ராங்காக இருக்கு. நம்ம தனி ஓட்டு மட்டும்.
ம்
அடுத்தால ஒரு நல்ல கூட்டணியை இன்னும் முயற்சி பண்ணி அடுத்தால வந்து இன்னும் ஒரு கூட்டணி, இப்போ அமைச்ச கூட்டணியையே இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் படுத்தினாலே போதும், வேற ஒன்றும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம்.
நல்லா இருக்கும். சரிங்க. இப்போ இதில் வந்து நம்ம இப்போ கடந்த தேர்தலில் நம்ம தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னா, modi யை பற்றி இங்கே வந்து ஒரு வில்லனாக கட்டமைச்சு வச்சுருந்தாங்க.
ம்
அதை வந்து அண்ணாமலை உடைச்சார்.
ஆமாம் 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 ஆமாம்.
அது வந்து உடைச்சார். அவர் உடைச்சி ஓரளவுக்கு அவர் ஒரு 75% மக்கள்கிட்ட வந்து modi நல்லவருங்கிறத கொண்டு போய் சேர்த்துட்டாரு.
அதாவது modi யின் திட்டங்களை கொண்டு அவர் திரும்ப திரும்ப கொண்டு செல்லும் போது ஆட்டோமேட்டிக்காக modi யின் அந்த கெட்ட பெயரும் கொஞ்சம் கொஞ்சமாக விலை இருக்கு.
சேர்த்தார்,
ஆனால் இன்னும் முழுமையாக விலகல்ல.
விலகி இருக்கு, விலகலை. அப்போ இது வரக்கூடிய 26ல் அது முழுமையாக விலகும்.
அதுக்கு அது விலகிறதுக்கு ரேஷன் கடையில இருந்து ஆரம்பிக்கணும்.
ம்
ரேஷன் கடையில இருந்து பெரிய பிரச்சாரம் பெரிய அளவில், அது கட்சி பெரிய லெவலில் மேலே இருந்து தான் எடுக்கணும். வெறும் ஒரு அண்ணாமலை மட்டும் நினச்சி நடக்காது.
ரேஷன் பொருட்கள் கொடுக்கறது modi, போட்டோ ஓட்டுறது கருணாநிதிக்கும் ஸ்டாலின்,
இது சென்ட்ரல்ல இருந்து அரிசி கொடுக்கறது modi, அதில் போட்ட ஸ்டிக்கர் வந்து ஸ்டாலினுக்கு ஸ்டிக்கர் இருக்கும்போது அது சரி வரா இல்லையா?
போட்டோ ஓட்டுறது அப்பாவுக்கும் மகனுக்கு ஓட்டு. ம்
அப்போ அரிசி கொடுக்கறது modi ன்னா modi இருவாட்டி அரிசி கொடுக்குறாருங்கிறத எல்லா ரேஷன் கடையிலையும் ரேஷன் பொருட்கள் வாங்குற ஒவ்வொரு நபருக்கும் அந்த உண்மை தெரிய வரணும்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதே மாதிரி modi திட்டத்தில் ஒரு வீடு கட்டுறாங்கன்னா அந்த வீட்டை
ம்
திறக்கும் போது அதில் குறைஞ்சபட்சம் பாரதிய ஜனதா கட்சியில இருந்தோ அல்லது மத்திய அரசாங்கத்தில இருந்தோ இது modi யின் திட்டங்கிறது தெளிவாக எல்லாருக்கும் அது தெரிய வரணும்.
ம். அதான் எல் முருகன் இருக்காரு, மத்திய அமைச்சர் தானே. ம்.
மத்திய அமைச்சரை வச்சோ அந்த மாதிரி பயனாளிகளுக்கு முதல் தெரிய வைக்கணும்.
முதல் அந்த வீட்டு பயனாளிகளுக்கு தெரியணுமே. அது வந்து கிறிஸ்தவ மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியா, முஸ்லீம் மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியாலெல்லாம் ஏதோ ஸ்டாலின் கட்டி கொடுத்த மாதிரி இல்லை அங்கே சொல்லிட்டு இருக்காங்க, பரப்பிட்டு இருக்காங்க.
பயனாளிகளை ஆமாம், அது மாதிரி தான் எல்லா இடத்துலையும் இருந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி இது ஒரு திட்டம் மட்டும் இல்லை, அந்த காப்பீடு திட்டம், காப்பீடு திட்டத்துக்கு அடுத்தால அந்த மருத்துவ திட்டம், இன்னும் நிறைய இருக்குது.
ம். சரி. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
விவசாயிகளுக்கு அந்த கொடுக்குற திட்டம், இன்னும்
விவசாயிகளுக்கான இது அந்த 6000 ரூபா கொடுக்கறதே என்ன நிறைய இருக்கு.
பல்வேறு இந்த சோலார் பிளான்ட் போடுறதுக்கு மானியம், ஏகப்பட்ட மானியங்கள்லாம் கொடுக்குறாங்க.
ஆமாம், லேட்டஸ்ட்டு. ஆமாம்.
இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்குது விவசாயிகளுக்கான திட்டங்கள்.
ம்.
இந்த திட்டங்கள் எல்லாம் modi சர்க்கார் தான் பண்ணுது, மத்திய சர்க்கார் தான் பண்ணுதுங்கிறத மக்கள் மத்தியில் இன்னும் கொஞ்சம் வீரமாக கொண்டு போகணும். கொண்டு போகிறேன்னா அதுக்கு அண்ணாமலை கூட எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒத்துழைச்சி அதை ஒரு பெரிய பிரச்சார இயக்கமாக கொண்டு போனால் 2 வருஷத்தில் சாத்தியம்தான். எது சாத்தியம் இல்லை, சாத்தியம் நிச்சயமாக சாத்தியம்.
நிச்சயமா.
ஆமாம், ஓகே,
சரிங்க ஐயா, கண்டிப்பாக நம்ம வந்து அண்ணாமலையுடைய கரத்தை வலுப்படுத்தி தமிழக பாஜகவினுடைய மூத்த தலைவர்களெல்லாம் அவருக்கு பக்கமே நின்று அவருக்காக ஒத்துழைப்பாங்க.
ஆமாம்,
2026 பாஜக தலைமையில் அணி வந்து தமிழகத்தில் ஆட்சி அமைக்குங்கிற நம்பிக்கையோட இப்போதைக்கு நம்ம விடைபெறுவோம்.
நம்பிக்கையோட விடைபெறுவோம்.
மிக்க நன்றிங்கய்யா, நன்றி.
மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.
Saamaaniyan Kuralல நம்ம வந்து நீண்ட நாள் ஒரு இடைவெளி விட்டுட்டோம். இனிமேல் தொடர்ந்து சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் தொடர்ந்து நம்ம பதிவுகளை போடுவோம். இப்போ தென்காசி மாவட்டம் ராமன் நதி அணைக்கு மேலே ராமன் நதி பக்கத்துல இருந்து பேசுகிறோம். இங்கேருந்து மறுபடியும் தொடங்குவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.